Sankaran கோயில் அருகே தனியார் பள்ளியில் தைத்திருநாளை முன்னிட்டு நடைபெற்ற தமிழர்கள் பயன்படுத்திய அரிய வகை பொருட்கள் கண்காட்சி. தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் அருகே உள்ள கரிவலம் வந்த நல்லூரில் மாதா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி இயங்கி வருகிறது. இங்கு ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பயின்று வருகின்றனர். தமிழர்களின் திருநாளாம் தைத்திருநாளை முன்னிட்டு முன்னோர்கள் பயன்படுத்திய பொருட்களை காட்சிப்படுத்த தீர்மானித்து பள்ளி நிர்வாகம், மாணவ மாணவிகள் மற்றும் ஆசிரியர்கள் இணைந்து தங்கள் பள்ளியில் தமிழர்கள் பயன்படுத்திய பழங்காலத்து பொருட்களை கொண்டு கண்காட்சியை நடத்தினர். குறிப்பாக எந்த ஒரு பொருளையும் விலை கொடுத்து வாங்காமல் மாணவ மாணவியர் தங்கள் வீடுகளில் உள்ள சுமார் நூறு ஆண்டுகளுக்கு முன்பு உழவுக்கு பயன்படுத்தப்படும் பொருட்கள், மாட்டுப் பொங்கலுக்கு மாடுகளை அலங்கரிக்க பயன்படுத்தும் பொருட்கள், வெண்கல பானைகள், செப்பானைகள், உணவு உண்ண பயன்படுத்திய கும்பாக்கள், அண்டா, குண்டா, மண் அடுப்புகள், மண் விளக்குகள் மற்றும் அளவைகளுக்காக பயன்படுத்திய நாளி, பக்கா வகைகள் என ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பழம்பெரும் பொருட்களை திரட்டி காட்சிக்கு வைத்தனர். மேலும் தமிழர்களின் பாரம்பரிய உணவு வகைகளான கேப்பை களி, கம்பங்களி, கேப்பை ரொட்டி, கொழுக்கட்டை வகைகள் என பல்வேறு பாரம்பரிய உணவுகளை தங்களுடைய வீடுகளில் சமைத்து அவற்றையும் கண்காட்சியில் காட்சிப்படுத்தினர். தொடர்ந்து முன்னோர்கள் முதல் பாரம்பரியமாக நாம் பயன்படுத்தி வந்த ரூபாய், இந்திய நோட்டுகள் மற்றும் வெளிநாட்டு கரன்சிகள், இந்திய நாணயங்கள் மற்றும் பல்வேறு நாடுகளில் பயன்படுத்தப்பட்ட நாணயங்கள் என ஆயிரக்கணக்கான ரூபாய் மற்றும் நாணயங்களையும் சேகரித்து கண்காட்சியில் காட்சிக்கு வைத்தனர். தொடர்ந்து கண்காட்சியை காண வந்த பள்ளியில் பயிலும் மாணவ மாணவிகளின் பெற்றோர்கள் மற்றும் மாணவ மாணவிகளுக்கு பாரம்பரிய தொல்பொருட்கள் குறித்தும் பாரம்பரிய உணவு குறித்தும் மாணவர்கள் எடுத்து கூறி அதன் நன்மைகளை பற்றி விவரித்தனர்.
இந்த மாதிரி வந்து முப்பது ரூபா உள்ள காயின் ஒரு ரூபா. இது வந்து ஃபஸ்ட்டு உள்ள காயின். இதில் பார்த்தீங்கன்னா இந்த விவசாயம் அந்த மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? விவசாயம் அந்த மாதிரி வந்து புத்தர் புத்தர் மாதிரி இருக்குது.
இருந்தாலுமே ஒரு கிரௌடோட இருக்கிறது தனியாக பார்க்கறது ரொம்ப ஒரு அரை மணி நேரம் அளவு பண்ண முடியாது.
இதில் வந்து சூரியகாந்தி படம் இருக்கிறதுனால இது சூரியகாந்தி காயின். பாருங்க, சூரியகாந்தி பார்த்தீங்களா? இதில் வந்து காந்தி இருக்காங்க. காந்தி இருக்கிறதுனால காந்தி காயின். இதில் வந்து ஜவஹர்லால் டாக்டர் அம்பேத்கர், ஜவஹர்லால் நேரு, இது ராஜீவ்காந்தி.